الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 துல்காதா மாதம் 11ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் அல்லாஹ்வின் பெயர்கள் பண்புகளை அறிவது அதி சிறந்த அறிவாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய நம் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், அவனுக்கு வழிபட்டு நடந்து கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அவன் தண்டிப்பதில் கடினமானவனாக இருக்கிறான். வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப், கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் துரிதமானவனாக இருக்கிறான். வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர், நெஞ்சங்களில் உள்ளவற்றை நன்கறிகிறவனாக இருக்கிறான். வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் செய்யக்கூடிய உங்களது செயல்களை நன்கு உணரக்கூடியவனாக இருக்கிறான். யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு நிரப்பமான முழுமையான கூலி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இறை விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்தவர்களுக்கு லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அதீம், பாவ மன்னிப்பும் மகத்தான கூலியும் இருப்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். இவ்வாறு தக்வாவை கொண்டு உபதேசித்தவர்களாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்க வேண்டும் என்ற வசியத்தை உருக்கமாக உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக எண்ணங்கள் மிக மகத்துவமானது, அதே போன்று அறிவுகளில் மிகவும் பயனுள்ளது, அதை உயர்ந்த அதை சிறப்புகளை கொண்டதுதான் அல்லாஹுடைய திருநாமங்களையும் அந்த திருநாமம் எதனை நமக்கு கோடிட்டு காட்டுகிறதோ அவைகளை அறிவிக்கக்கூடிய முறையிலே அறிவதும், அவனுடைய பண்புகளை முழுமையாக அறிவதும், அதனூடாக அல்லாஹுடைய மகிமையையும் அவனது சிறப்பையும் அவனது மேன்மையையும் அறிவதுதான் அது சிறந்த அறிவாகும். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக ஒரு மனிதன் அல்லாஹுவை பற்றிய, அவனுடைய திருநாமங்களை பற்றிய, அவனது பண்புகளை பற்றிய அறிவு அவனிடத்திலே இருக்கும் என்றால் அவனுடைய உள்ளம் ஒளிமயமாகும், அவனுடைய நெஞ்சங்கள் எல்லாம் விரிவடையும். அது மாத்திரமல்ல, யார் ஒரு மனிதன் அல்லாஹுடைய திருநாமங்களையும் அவனது பண்புகளையும் அல் குர்ஆனுடைய, அதாவது வஹியுடைய நிழலிலே அது எதனை கோடிட்டு காட்டுகின்றது, அது எதனை நமக்கு போதிக்கின்றது என்பதை யார் அறிந்து கொள்கிறார்களோ அவ்வாறு அதனை அறிந்து அவ்வாறே முழு மனதால் ஏற்றுக்கொண்டு அவைகளுக்கு அடிபணிந்து அவைகளுக்கு வழிபட்டு நடப்பார்கள் என்றால் அவர்களுடைய ஆத்மா என்பது, அவர்களுடைய ஆத்மா அமைதி பெறும், அவர்களுடைய உள்ளம் நிம்மதி அடையும், அவர்களுடைய அறிவு மிகவும் உறுதியானதாக இருக்கும். அதனூடாக அல்லாஹுக்கு வணக்கம் செலுத்துவதென்பது மிகவும் உறுதியானதாக, அதிகமாக வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலையை இந்த அல்லாஹுடைய பெயர்களையும் பண்புகளையும் பற்றிய அறிவு அவனுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மகிமைப்படுத்த வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு அவனுடைய உள்ளத்திலே அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹுடைய நேசமும் மகிமையும் படைப்பாளனுடைய அந்த உயர்ந்த நிலைகளும் அவனுடைய உள்ளத்திலே அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹுவை பற்றிய பாசமும் நேசமும் அவனிடத்திலே வலிமையாக கனதியானதாக ஆகிக்கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியானுடைய வெற்றியும் ஒரு அடியானுடைய மகிழ்ச்சியும் நிச்சயமாக அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை ஏற்றுக்கொள்வதிலும் அல்லாஹுடைய பண்புகளை ஏற்றுக்கொள்வதிலும் தான் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்காகத்தான் அவனுக்கே உரிய அழகான பெயர்களையும் பண்புகளையும் வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தை எடுத்துக்கொண்டால் உள்ளம் அதிகமான தேவை கொண்டதாக எதன் பக்கம் இருக்கிறது என்றால் படைத்தவன் அல்லாஹுவை பற்றிய, படைப்பாளனை பற்றிய அறிவைத்தான் இந்த உள்ளம் மிகவும் தேவையுடையதாக இருக்கிறது. இதுவல்லாத வேறெந்த அறிவையும் அதிகமான தேவையாக கொள்ள மாட்டாது. அல்லாஹுவை நேசிப்பது, அவனை நினைவு கூறுவது, அவனை அதாவது மகிழ்ச்சியுடன் அவனை ஆரவாரமாக வணக்கங்கள் செலுத்துவது, அவனிடத்திலே உதவி கோருவது, அவனிடத்திலே நெருக்கமாக இருக்க வேண்டும், அல்லாஹுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெற வேண்டும் என்ற ஆசையும் அவாவும் இருப்பதென்பது இந்த இவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிய வேண்டும். அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் நபி அவர்களும் அல்லாஹுடைய கலாமும் அல்லாஹுடைய பண்புகள் எது என்று கூறியிருக்கிறதோ அவைகளை அறிவதனூடாகத்தான் இந்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் உதவி தேடுதலையும் அன்பையும் பெற்றுக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எப்போது ஒரு மனிதன் அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி அதிகமாக அறிகிறானோ அவன் அல்லாஹை பற்றிய அதிக அறிவுடையவனாக கருதப்படுவான். இதுதான் வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு அல்லாஹுடைய அவனுடைய திருநாமங்கள் பற்றிய பண்புகள் பற்றிய அறிவு அதிகமாக இருக்கின்ற போது அவன் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருக்கமானவனாக அல்லாஹுடைய நேசத்துக்குரியவனாக மாறிவிடுவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒன்றுதான் அல் அதீம், அல் மஜீத், அல் முத்தகப்பிர், அல் முத்தஆல், அல் ஹய்யுல் கய்யூம், தில் ஜலாலி வல் இக்ராம், அல் இலாஹ், அல் காதிர், அல் அலி, அல் அலா. அல்லாஹ் மகத்துவமிக்கவன், அவன் பெருமைக்குரியவன், உயர்ந்தவன், நித்திய ஜீவன், உயிருடன் இருக்கக்கூடியவன், அவன் மகிமைக்கு சொந்தக்காரன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவன்தான் சக்தியுள்ளவன், அடக்கி ஆளக்கூடியவன், உயர்ந்தவன், அவன் அரசிலே அவன் இருக்கிறான். அவன் அல் அஹத், தனித்துவமானவன், ஒருவன், அஸ்ஸமத், எந்த தேவையும் மற்றவன். இந்த திருநாமங்களை ஒரு மனிதன் அறிகின்ற போது அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றிய மகிமையும் கண்ணியமும் நிரம்பி வழியக்கூடியதாக இருக்கும். இதன் காரணமாக எல்லா நேரத்திலும் இந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தை அறிந்ததன் காரணமாக அல்லாஹுடைய மகிமையும் அவனை பற்றிய அச்சமும் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற பயமும் அவனுக்கு வணக்கம் செய்ய வேண்டும் என்ற ஆசையும் நேசமும் அவனிடத்திலே குடிகொள்ளும். அவனிடத்திலே அது அவனுடைய உள்ளத்திலே அவ்வாறே அடிமனதிலே ஆழமாக பதிந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, ஒதுங்குவதற்கு இடம் தேவை என்றால் அல்லாஹ்வை தவிர வேறு ஒரு ஒதுங்குமிடமும் கிடையாது. நமது தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் சமதாக இருக்கிறான், தேவையற்றவனாக இருக்கிறான், தேவையுள்ளவர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். அவனை தவிர வேறு யாரிடத்திலும் நாம் நமது தேவைகளை முழுமையாக நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. நாம் பிரார்த்திப்பதென்றால் அவனிடத்திலே தான் பிரார்த்திக்க வேண்டும். அவனை தவிர வேறு யாரிடத்திலும் துஆ கேட்டுவிட முடியாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்களில் உள்ளவைதான் அல் ஹபீர், அல் அலீம், அல் லத்தீஃப், அல் ஷஹீத், அர் ரகீப், அஸ்-சமீ, அல் பசீர். இது போன்ற திருநாமங்கள் எல்லாம், அதாவது நுட்பமாக அறியக்கூடியவன், அவனை சூழ உள்ள அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான், சாட்சி சொல்லக்கூடியவன், கண்காணிக்கக்கூடியவன், கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன் போன்ற இந்த திருநாமங்களை ஒரு மனிதன் அறிகின்ற போது அந்த அடியானுடைய உள்ளத்திலே அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணம் அடிமனதிலே குடிகொண்டு விடும். இதன் காரணமாக அவனுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஒவ்வொரு நகர்வுகளும் என்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் அவனுடைய அடிமனதிலே ஆழமாக பதியப்படுகின்ற போது அவன் அல்லாஹ்வை வணக்கத்தின் மூலமாக நெருங்குவதற்கு அவன் முயற்சிப்பான்.
வணக்கத்தின் மூலமாக அல்லாஹை நெருங்க வேண்டும் என்பதற்காக வழிவகைகளை இந்த திருநாமங்கள் அவனுக்கு வழிகாட்டும். அது மாத்திரமல்ல, நன்மை செய்வதற்கு அவன் அவசரப்பட்டுக் கொள்வான். பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனை அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் பற்றிய அறிவு அவனை பாவத்தை விட்டும் தூரமாக்கக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அஸ்மா உல்லாஹ், அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்கள் அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் பர், அல் கரீம், அல் ஜவ்வாத், அர் ரஸாக், இது போன்ற திருநாமங்கள். அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், நன்மை செய்யக்கூடியவன், சங்கையாளன், கொடையாளன், உணவளிக்கக்கூடியவன் போன்ற அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அறிகின்ற போது அவனுடைய உள்ளத்திலே நேசமும் அல்லாஹ்வை பற்றிய ஆசையும் அல்லாஹ்விடத்திலே உள்ள தேட்டமும், எனக்கு உணவளிப்பதற்கு அவன்தான் சக்தி உள்ளவன், எனக்கு அருள் புரிவதற்கு அவன்தான் உரித்துடையவன் என்ற எண்ணம் உள்ளத்திலே ஆழமாக பதியப்பட்டு அல்லாஹை புகழக்கூடியவனாகவும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் அவன் மாறிவிடுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறுதான் ஒரு மனிதனுடைய அறிவு, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பற்றிய பண்பாடுகளை பற்றிய அறிவு அதிகரிக்க அதிகரிக்க அவனுடைய ஈமான் அதிகரிக்கும். இதன் காரணமாக நான் அடிமை, நீதான் எஜமான், படைப்பாளன் நீதான் எஜமான் என்ற அந்த நிலையை உறுதியான முறையில் நிறுவுவதற்கு இது போன்ற அறிவு ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹை பற்றி அச்சமும் பயமும், அவனுக்கு பணிமாக நடந்து கொள்ள வேண்டும், நான் அவனுக்கு வணக்கங்களை செலுத்த வேண்டும், நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹுக்காக வணக்கம் செலுத்த வேண்டும், எனது தேவைகளை அவனிடத்திலே கேட்க வேண்டும் என்ற பண்பெல்லாம் அவனிடத்திலே ஆழமாக பதிந்துவிடும். அல் குர்ஆன் கூறுகிறது, வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, நிச்சயமாக அல்லாஹுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊஹு பிஹா, அவைகளை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பீர்களாக, துஆ செய்வீர்களாக என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன லில்லாஹி, நிச்சயமாக அல்லாஹுக்கு 99 திருநாமங்கள் இருக்கிறது. யார் அவைகளை மரணமிடுகிறார்களோ அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது யார் அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களை மரணமிட்டு, அவருடைய வார்த்தைகளை மரணமிட்டு, அவருடைய பொருளை உணர்ந்து அந்த பொருள் சொல்லக்கூடிய விடயங்களை வாழ்வில் யார் எடுத்து நடக்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார்கள் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய திருநாமங்களை வார்த்தையால் நாம் மரணமிட வேண்டும், அவருடைய பொருள்களை உணர வேண்டும், அந்த உணர்ந்த பொருளை நடைமுறையிலே செயல்படுத்த வேண்டும். இது மூன்றையும் தான் அந்த ஹதீஸ் கோடிட்டு காட்டுவதாக தஃசீருடைய அறிஞர்கள் நமக்கு கூறுகிறார்கள். அன்பார்ந்தர்களே, எனவே ஒரு அடியான் அல்லாஹுக்கு அடியான் என்பதை நிறுவ வேண்டும். எனவே அல்லாஹுடைய திருநாமங்கள் எது என்று அல் குர்ஆனும் நபியுடைய போதனைகளும் கூறியிருக்கிறதோ அவைகளை நாம் வெளிப்படையாக நாம் முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹுக்கே தகுமான அந்த திருநாமங்களையும் பண்புகளையும் எந்தவித கூடுதல்கள், குறைத்தல்கள், மாற்றங்கள், உவமானங்கள் செய்துவிடாமல் நாம் அவ்வாறே நம்ப வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு விடயத்தை, ஒவ்வொரு திருநாமத்தை கூறுகின்ற போதும் பண்புகளை கூறுகின்ற போது ஒரு மனிதனுக்கு மனித சிந்தனைக்கு எவைகள் எட்டுமோ அதை பற்றித்தான் அவன் சிந்திக்கக்கூடியவனாக இருப்பான். கேட்கக்கூடியவன் என்கின்ற போது கேட்பது எவ்வாறு இருக்கும், பார்க்கக்கூடியவன் எனும் போது பார்வை எவ்வாறு இருக்கும் என்ற சிந்தனை தான் மனித சிந்தனைக்கு ஏற்படும். ஆனால் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒன்றாக அவனுடைய பண்புகளும் திருநாமங்களும் இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே உண்மையாக அந்த அவனுடைய உண்மையான அந்த திருநாமங்களுடைய பொருள்களையும் அவனுடைய பண்புகளையும் முழுமையாக அறியக்கூடிய அந்த எவ்வாறு இருக்கும் என்ற அறிவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னகத்தே தனக்கு சொந்தமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். முழுமையான உவமானம் கூறக்கூடிய மனிதர்கள் யாரும் உலகத்திலே இருக்க முடியாது. ஏனென்றால் லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனை போன்று எதுவுமே இல்லை எனும் போது நான் எதனை உவமானம் கூறுவது? வஹுவ ஸமீஉல் பஸீர், அவன் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். ஹல் தஅலமு லஹு சமீயா, அல்லாஹுக்கு உவமானமாக உதாரணமாக எதனையும் நீங்கள் அறிவீர்களா என்று அல் குர்ஆன் கேட்கிறது. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே ஓமானம் என்பது, உதாரணம் என்பது எவ்வாறு இருக்கும் என்பது அது அல்லாஹுக்கு மாத்திரம் தனித்துவமான சொந்தமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அவன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாக இருக்கிறான். அழகான திருநாமங்கள் அனைத்தையும் தன்னகத்தே பொதிந்தவனாக இருக்கிறான். முழுமையான அழகான பண்புகளுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான். அவனுடைய திருநாமங்களையும் அவனுடைய பண்புகளையும் யாராலும் மட்டிட முடியாது. அவனுடைய புகழ்களை யாரும் புகழ்ந்து முடித்துவிட முடியாத அளவுக்கு மகத்துவமிக்கவனாகவும் அதிகமான திருநாமங்களையும் அளவுக்கு அதிகமான பண்பாடுகளையும் கொண்டவனாக அவன் இருக்கின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹுக்கு இருக்க முடியாத பண்புகளை நாம் மறுக்க வேண்டும். கட்டாயமாக அல்லாஹுக்கு பொருத்தமில்லாத, அல்லாஹுக்கு தகுதியற்ற பண்புகள் அவனிடத்தில் இருக்க முடியாது என்பதை நாம் மறுக்க வேண்டும். அல் குர்ஆனும் நபியுடைய போதனைகளும் எவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இருக்க முடியாது என்று கூறியிருக்கிறதோ அவைகளை அல்லாஹ்விடத்தில் இருக்க முடியாத பண்புகள் என்று நாம் மறுக்க வேண்டும். உதாரணமாக அல்லாஹ் புனிதத்துவமானவன், முழுமையான பண்புக்குரியவன். இந்த முழுமைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய அனைத்து பண்பாடுகளையும் குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன் என்பதிலே உறுதியான ஆழமான நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். உதாரணமாக அநியாயம் என்பது அல்லாஹு தாலா அநியாயம் செய்ய மாட்டான். அநியாயம் என்ற பண்பு அல்லாஹ்விடத்தில் இருக்க முடியாது என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். ஏனென்றால் அவன் நீதி மிக்கவனாக இருக்கிறான். எனவே நீதிக்கு மாற்றமான முரண்படக்கூடிய அநியாயம் என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்க முடியாது என்பதை மறுக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்தியுள்ளவன், வல்லமை மிக்கவன், ஆற்றல் மிக்கவன். எனவே இயலாமை என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்க முடியாது என்பதை நாம் மறுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருநாமங்களை வார்த்தைகளால் விசுவாசிக்க வேண்டும், அதனுடைய பொருள்களை விசுவாசிக்க வேண்டும். அது எதனை நமக்கு கோடிட்டு காட்டுகிறதோ அதனை விசுவாசிக்க வேண்டும். இவ்வாறு இந்த மூன்று விடயங்களும் வரும்போதும் அவைகளை வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும், வணக்கம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த திருநாமங்கள் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் மூலமாக இரண்டு துஆக்கள் இருக்கிறது. ஒன்று துஆ இபாதத்தின் வசனா, அல்லாஹுவை வணங்குவது, அவனை புகழ்வது. இரண்டாவது துஆ மஸ்அலத்தின் வதலப், நமது தேவைகளை வேண்டுவது. இந்த இரண்டும் அல்லாஹுடைய திருநாமங்கள் மூலமாகத்தான் நடைபெற இருக்கிறது. உதாரணமாக வணக்கம் செலுத்துவது என்பது ஒரு மனிதன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருநாமங்கள் அல் கவி, அல் மதீன், அல் அசீஸ், அல் ஹக்கீம், அதாவது நுட்பமானவன், ஆட்சி அதிகாரத்துக்குரியவன், சக்தி மிக்கவன் போன்றவைகளை அறிவான் என்றால் அவனுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டி விடுவான். படைத்தவரிடத்திலே அவன் சரணடைந்து விடுவான். அவனுக்கு ஏற்படக்கூடிய எத்துணை மகத்துவமான பெரிய தேவைகளாக இருந்தாலும் கூட படைப்பினங்களிடத்திலே சரணாகதி அடைவதை விட்டும் படைத்தவரிடத்திலே அவன் முழுமையாக தவக்குள் வைத்து அவனிடத்திலே பொறுப்பு சாட்டக்கூடியவனாக மாறி விடுவான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவ்வாப், ரஹீம், கஃபூர், ஹலீம், பாவங்களை மன்னிக்க கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் போன்ற இந்த திருநாமங்களை அறிவான் என்றால் அவன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை நாடி விரைந்து செல்வான். அல்லாஹ்விடத்திலே படைப்பிடத்திலே படைப்பாளரிடத்திலே மீளக்கூடியவனாக மாறிவிடுவான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில்தான் அர் ரகீப், அஷ்-ஷஹீத், அஸ்-சமீ, அல் பசீர், அல் லத்தீஃப், அல் ஹபீர் போன்ற திருநாமங்களை ஒரு மனிதன் அறிவான் என்றால் கண்காணிக்கக்கூடியவன், சாட்சி சொல்லக்கூடியவன், கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன், அனைத்தையும் அறிந்தவன் போன்ற இந்த திருநாமங்களையும் பண்புகளையும் ஒரு மனிதன் அறிவான் என்றால் பாவம் செய்வதற்கு அல்லாஹுக்கு பயப்பட்டு பாவத்தை விட்டு தூரமாகி விடுவான். அதே போன்று அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்கின்ற போது அவன் அச்சத்துடன் அல்லாஹுக்கு பயந்து வணக்கம் செலுத்தக்கூடியது அவனை கட்டாயப்படுத்தும். வணக்கம் செலுத்துவதற்கு அவனை தூண்டக்கூடியதாக இந்த அறிவு மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. ஒரு மனிதன் தனது தேவைகள் பலவாறாக பல வகையான தேவைகள் இருக்கும். ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹுடைய அதற்கேற்ற திருநாமத்தை கூறி கேட்பதற்கு உதவியாக இருக்கும். உதாரணமாக, யா ரஹ்மான், இரக்கம் காட்டக்கூடியவனே, எனக்கு இர்ஹம்னி, இரக்கம் காட்டுவாயாக. யா கஃபூர், பாவங்களை மன்னிக்க கூடியவனே, இக்ஃபிர்லி, எனது பாவத்தை மன்னிப்பாயாக. யா தவ்வாப், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனே, எனது தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக என்று ஒவ்வொரு, யா ராசிக், உணவளிக்க கூடியவனே, எனக்கு உணவளிப்பாயாக என்று அந்தந்த பண்புகளை, அந்த பண்புகளுக்கு சொந்தமான பெயர்களை அழைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு இவைகள் உதவியாக இருக்கும். இதன் காரணமாகத்தான் நபிமார்களுடைய பிரார்த்தனைகளை பார்ப்போமானால் அதிகமான துஆக்கள் எல்லாம் ரப்பனா, என்னை படைத்து பரிபாலித்து ஆட்சி நிர்வாகம் செய்யக்கூடியவனே என்று அல்லாஹை அழைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் குர்ஆனுடைய நபிமார்களுடைய பிரார்த்தனையை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளலாம். எனவே துஆ கேட்கக்கூடியவர்கள், தனது தேவையை கேட்கக்கூடியவர்கள், உதவி கோரக்கூடியவர்கள் இவ்வாறான திருநாமங்களை அழைத்து ஆட்சி அதிகாரம் நிர்வாகத்துக்கு சொந்தக்காரன் அதாவது அல்லாஹ்தான் என்பதை உணர்கின்ற போது இந்த உணர்வு அவனை உலூஹியா, அதாவது வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் நீதான் என்ற அந்த உலூஹியாவின் பக்கம், அந்த வணக்கம் செலுத்தப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற விடயத்தின் பக்கம் அவனை அழைத்து செல்லக்கூடியதாக இவைகள் அமையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் முத்தசர்ரிஃப், அவன் காதிர், அவன் முதப்பிர், அவன் ரஸ்ஸாக், அவன் அல்பாத்தி, கொடுக்கக்கூடியவன், வாழ்வாதாரத்தை வழங்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன், அதாவது திட்டமிடக்கூடியவன், சக்தியுள்ளவன், அனைத்தும் அல்லாஹுடைய பண்பாகவும் பெயராகவும் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அவன்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன். அவனை தவிர வேறு யாரிடத்திலும் கேட்பதற்கு யாரும் கிடையாது. அவனை தவிர பிரார்த்தனை புரிவதற்கு வேறு யாரும் கிடையாது. இக்கட்டான நிலைகளிலே உதவி கோருவதற்கு அவனை தவிர வேறு யாரும் கிடையாது என்பதை இந்த திருநாமங்கள் அவனுக்கு உணர்த்தக்கூடியதாக, கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே யா அல்லாஹ், எங்களுக்கு பயனுள்ள அறிவையும் நல்லமல்களையும் நேர்வழி பெற்ற கூட்டத்திலே எங்களை சேர்த்தருள்வாயாக.
அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்தந்த திருநாமங்களுடைய அந்த வார்த்தைகளை அறிந்து, அவனுடைய பொருள்களை அறிந்து அது எதனை நமக்கு உணர்த்துகிறதோ அவைகளை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே நாம் இருக்கக்கூடிய காலம் ஹஜ்ஜுடைய காலமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் அவன் கட்டாயமாக எல்லா நேரத்திலும் நன்மையின் பாலும் அல்லாஹுக்கு தக்வா செய்வதின் பாலும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். நன்மையான விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கின்ற விடயத்திலும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். இது ஒரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கிறது. எனவே இந்த காலத்திலே யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்வதற்காக ஹஜ்ஜை நாடுகிறார்களோ அவர்கள் இந்த ஹஜ்ஜை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்கென ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டுள்ள அனுமதிகளை பெற்று முறையாக ஹஜ்ஜை செய்வதற்கு அவர்கள் இந்த கட்டுப்பாடுகளையும் ஒழுங்குமுறைகளையும் கட்டாயமாக பேண வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விடயத்தை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களுக்கு நினைவூட்டி கொண்டு, பொதுவாக முஃமின்கள் முஸ்லிம்கள் நன்மையின் பாலும் தக்வாவின் பாலும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விடயத்தை வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா என்ற அந்த ஒருவருக்கொருவர் உதவியாக எதிலே இருக்க வேண்டும், நன்மையிலும் இறையச்சத்திலும் இருக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை நினைவூட்டியவர்களாக நாம் இருக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமையிலே அதிகம் அதிகமாக நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்ற அந்த நினைவூட்டலோடு இமாம் அவர்கள் தங்களது குத்துபாவை முடித்துக் கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் குறுகிய அழகிய திருநாமங்களையும் அவனது பண்புகளையும் அறிந்து அது எதனை எம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றதோ அவைகளை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.